ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விடுவிப்பார். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அலாஸ்கா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தில் பணியாற்றி வருபவர் சீலா பிரெடரிக் ஆவார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாள் சியாட்டல் என்ற நகரிலிருந்து சான் பிரான்சிஸ்கோ என்ற நகரத்திற்கு விமானம் பறந்து கொண்டிருந்தது. வழக்கமான பணியில் ஈடுபட்டிருந்த சீலா சுமார் பதினான்கு வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை ஒன்று நன்கு உடை அணிந்திருந்தவர் ஒருவரின் அருகாமையில் அமர்ந்திருப்பதை கவனித்தார். இந்த பெண் குழந்தையின் முக பாவனை, அணிந்திருந்த உடை யாவும் இந்த பணிப்பெண்ணுக்கு சந்தேகத்தை கிளப்பியது. ஏதோ தவறு நடப்பதாக உணர்ந்தார். எனவே அந்த பிள்ளையிடம் பேச்சு கொடுத்தாள். ஆனால் அவளை பேச விடாமல் அவள் அருகில் அமர்ந்திருந்த மனிதர் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தார். எனவே இவருக்கு சந்தேகம் வலுத்தது. உடனே கழிவறைக்கு சென்று ஒரு காகிதத்தில், நீ ஏதாவது சிக்கலில் இருக்கிறாயா, உனக்கு ஏதாவது உதவி தேவையா என்று எழுதி வைத்துவிட்டு அமைதியாக சென்று அந்த சிறுமியிடம் கழிவறைக்கு செல்லுமாறு சைகை செய்தார். அந்த சிறுமியும் கழிவறைக்கு சென்று அதை வாசித்து விட்டு, ஆம், எனக்கு உதவி தேவை என்று எழுதிவிட்டு தனது இருக்கைக்கு வந்து அமர்ந்தாள். சீலா கழிவறைக்கு சென்று சிறுமி எழுதியதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவர் சந்தேகப்பட்டது சரியே. எனவே சென்றடையும் விமான நிலைய காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். விமானம் தரை இறங்கியவுடன் விமானத்தில் உள்ளே புகுந்த காவல்துறையினர் அந்த மனிதரை விசாரித்ததில் அவர் அந்த சிறுமியை கடத்தி சென்றது தெரிய வந்தது. சிறுமியை கடத்தி சென்ற குற்றத்திற்காக உடனே அவரை கைது செய்து சிறுமியை பெரிய ஆபத்திலிருந்து விடுவித்தனர். சமயோசிதமாக செயல்பட்டு இந்த சிறுமியை காப்பாற்றிய விமான பணிப்பெண்ணை அனைவரும் பாராட்டினர். இந்த சிறுமி போன்று கடத்தப்படாவிட்டாலும் ஏழ்மை, கடன் பிரச்சனை, தீராத நோய், பாவ வாழ்க்கை, மதுவுக்கு அடிமை போன்றவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டியவர்கள் யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? அவர்களை விடுவிக்க நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? உங்களால் விடுவிக்க கூடுமானால் விடுவியுங்கள். இதை கேட்கும் நீங்கள் எதிலிருந்தாவது விடுவிக்கப்பட வேண்டியது உள்ளதா? அது நமது கடமை. ஒன்று, பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். சங்கீதம் எண்பத்தி இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம், நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். இரண்டு, கர்த்தர் விடுவிப்பார். கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று பதினொன்றாவது வசனம், இரண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாவது அதிகாரமும் ஒன்றாம் வசனமும் பதினெட்டாவது வசனமும், சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம்.
மூன்று, விடுதலைக்காக காத்திருப்பவர்கள் கவனத்திற்கு. கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். சங்கீதம் நாற்பது பதிமூன்றாவது வசனம். விடுதலைக்காக கர்த்தரிடம் ஊக்கமாக ஜெபியுங்கள். சங்கீதம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இன்றைய வாக்குத்தத்தம், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். சங்கீதம் நாற்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.